Hello all, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வாரம் வீக் டேஸில் ஒரு எதிர்பார்க்காத லீவு மொஹரம்க்கு கொடுத்துருந்தாங்க. என்ன தான் லீவாக இருந்தாலும் குட்டீஸ் எல்லாம் வீட்டில் இருப்பாங்க, நமக்குன்னு வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதுலேயும் இப்போ குட்டீஸ்க்கு இங்கே மந்த்லி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் இந்த வாரம் ஃபுல்லாகவே பிஸியாக தான் போயிட்டுருக்குது. நம்ம ஊர்லலாம் எப்படி குட்டீஸ்க்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சா? இங்கே வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டாகவே ஸ்கூலெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதனால் எக்ஸாமும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடுச்சு. இருக்கிறதுலே கஷ்டமான வேலை சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம பாடம் சொல்லி கொடுக்கறது தான். பெரிய பிள்ளைங்களுக்கு கூட நம்ம ஒரு வாட்டி சொல்லி கொடுத்துட்டு படிங்கன்னு நம்ம வேலையை பார்க்க போயிடலாம். ஆனால் சின்ன பிள்ளைங்களுக்கு அவங்கள அந்த விளையாட்டு மூட்லேருந்து படிக்கிற மூடுக்கு கொண்டு வரணும். அதுவும் அந்த 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் தான் அவங்களோட கான்சன்ட்ரேஷன் இருக்கும். அதுக்குள்ளே அவங்களுக்கு முடிஞ்ச அளவு சொல்லி கொடுக்கணும். அவங்க கூட சேர்ந்தே படிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் நான் சில டைம் யோசிச்சு பார்ப்பேன், நம்மெல்லாம் ஸ்கூல் படிக்கும்போது பேரண்ட்ஸ் வந்து நம்மளை ஸ்கூலில் சேர்க்குறதோட சரி, அப்படியே டீச்சர்ஸ் கிட்ட நம்மளை ஒப்படைச்சிருவாங்க. அடிங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, எப்படியாவது படிக்க வச்சிருங்கன்னு சொல்லிடுவாங்க. நம்மலாம் ஒரு காலத்தில் ஸ்கூலுக்கு போகிறதுக்கே சில நாள்லாம் ரொம்ப பயப்படுவோம். அதுவும் ஹோம்ஒர்க்லாம் முடிக்கலன்னா அவ்வளோதான், டீச்சர்ஸ் வந்து அடியில் பின்னிடுவாங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டம் அப்படி இல்லை. குட்டீஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு ஜாலியாக போகிறாங்க, டீச்சர்ஸுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ இருக்கிற எதிரியே நம்ம பேரண்ட்ஸ் தான். அதுவும் படிக்க சொல்கிற டைமில் அப்படியே எலியும் பூனையுமா தான் அலைஞ்சிட்ருப்போம். முன்னமெல்லாம் எதுனாலும் டைரியில் தான் எழுதி கொடுத்து விடுவாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு குரூப் வச்சுருக்காங்க வாட்ஸ்அப்பில். அதில் வந்து மெசேஜ் வந்துட்டே இருக்கும். அதுலேயும் ஆக்டிவிட்டீஸ்லாம் குட்டீஸ்க்கு கொடுக்குறத பார்த்தா ஏதோ நமக்குன்னு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். எல்லா விஷயத்துலையும் மாற்றம் வந்தது மாதிரி இந்த எஜுகேஷன் சிஸ்டம்லேயும் நிறைய மாற்றங்கள் இருக்குது. எது எப்படியோ குழந்தைங்களோட மென்டல் ஹெல்த்தும் பேரண்ட்ஸோட மென்டல் ஹெல்த்தும் பாதிக்காமல் இருந்தாலே சரிதான். எங்கள் வீட்டில் போன ஒரு வாரமாக வீட்டில் எல்லாத்துக்குமே கோல்டு தான். ஃபஸ்ட்டு அக்ஷிக்கு வந்தது, அதுக்கப்புறமா அகிக்கு, அப்புறம் அவங்க அப்பாவுக்கு. ஏதோ நான் எஸ்கேப் ஆகிட்டேன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் இப்போது வாய்ஸ் ஓவர் கொடுக்குற டைமில் எனக்கு வந்து கோல்டாக இருக்குது. எப்படியோ ஒரு ஆளுக்குன்னு தான் வரும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அது ஒரு வழி ஆக்கிட்டு தான் போகுது. எப்போவுமே எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஆச்சுன்னா கூட எனக்கு அது பெருசாக எதுவுமே தோணாது. ஆனால் குட்டீஸ்க்கோ இல்லைன்னா ஹஸ்பண்ட்க்கோ உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சுன்னா வீடே என்னமோ மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு சந்தோஷம் மிஸ் ஆன மாதிரியே இருக்கும். ஒரு வாரமாக கொஞ்சம் அப்படி தான் இருந்துச்சு. இப்போ எல்லாரும் கொஞ்சம் பேக் டு நார்மல் ஆயிட்டாங்க. சரி, அதனால தான் அன்னைக்கு லீவாக வேற இருந்துச்சு. குட்டீஸோட தலை பார்த்தீங்கன்னா அப்படியே பரட்டை மண்டை மாதிரி இருந்துச்சு. லைட்டாக எண்ணெய் வச்சு விட்டுட்டேன். வீட்லேயே காய்ச்சின அந்த ரோஸ்மேரி ஆயில் தான் கொஞ்சம் கம்மியாக தான் வச்சிருக்கேன். அடுத்த நாள் குளிப்பாட்டி விட்டுடலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மதியத்துக்கு மேலே தான் எடுத்திருந்தேன். காலையிலேருந்து மதியம் வரைக்கும் ஒரு ரவுண்ட் முடிஞ்சுது.
லஞ்சு, அதில் கொஞ்ச நேரம் கிடைச்ச கேப்பில் குட்டீஸை படிக்கவும் வச்சாச்சு. இந்த வீடியோ மெயினாக நான் ஷேர் பண்ணதே குட்டீஸ்க்காக நான் வந்து சில snacks ஐட்டம்லாம் ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு வாரம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு அதை சாப்பிட்டுக்கலாம். பேசிட்டே அப்படி நம்ம வந்து ரெசிபீஸை பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க இருந்தாங்கன்னா சாயந்தரம் வரும்போதே அவங்க வந்து பயங்கர பசியில் தான் வருவாங்க. என்ன snacks ன்னு தான் கேட்டுகிட்டே வருவாங்க. தினமும் நம்மளால் snacks செய்ய முடியாது. ஒரு சில நாள் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருவோம். அதுக்காக தான் நான் வந்து வீட்டிலேயே ஒரு 3 snacks ஐட்டம் நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாத டைமில் வந்து அதை சாப்பிட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. நம்ம எல்லாருமே அந்த மாதிரி தானே, ஏதாச்சும் snacks நம்மளால் டக்குன்னு அன்றைக்கி செய்ய முடியாத சுச்சுவேஷன் அப்படின்னா என்ன பண்ணுவோம், கடையிலேருந்து வாங்கி கொடுத்துருவோம். இல்லைன்னா நான் சில டைமில் என்ன பண்ணுவேன்னா வீட்டில் மதியம் வச்ச ரைஸ் சாப்பாடு இருக்கும்ல, அதையே வந்து நான் சாப்பிட கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்மெல்லாம் அப்படி தானே சாப்பிட்டு வளர்ந்தோம். ஸோ வந்து நான் குட்டீஸ்க்கு வந்து எல்லாத்தையுமே பழகணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஸோ மெயினாக இந்த பிளான் நான் எதுக்காக பண்ணேன் அப்படின்னா, வீட்டில் எந்த snacks உம் இல்லாத டைமில் குட்டீஸ் வந்து வெளியில் கடைகளில் அதிகமாக விரும்பி கேட்குறது வந்து என்னென்னா சிப்ஸ் ஐட்டம் ஏதாச்சும் ஒன்று கேட்பாங்க. பனானா சிப்ஸோ இல்லைன்னா கிழங்கு சிப்ஸ் இந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஐட்டம் அவங்களுக்கு பிடிச்சதை பார்த்து நம்ம வீட்டிலேயே செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இந்த வாரத்துக்கான snacks என்னெல்லாம் செஞ்சேன் அப்படின்னா, கம்பு கிழங்கு இருக்குல்ல, இதில் வந்து சிப்ஸ் தான் ரெடி பண்ண போகிறேன். குட்டீஸோட ஃபேவரேட்டான ஒரு ஐட்டம் இது. அது கூடவே மசால் கடலை, அதுக்கப்புறமா அரிசி மாவு வச்சு ஒரு அப்பம் தான் ரெடி பண்ண போகிறேன், பழம் எல்லாம் போட்டு. அதுக்காக தான் ஃபஸ்ட்டே ஒரு 2 கப் பச்சரிசியை வந்து நல்லா கழுவி வந்து ஊற வச்சிட்டேன். ஒரு 2 மணி நேரம் ஊறணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கிழங்கு சிப்ஸும் மசாலா கடலையும் வந்து ரெடி பண்ணிடலாம். இங்கே கேரளாவில் முக்கியமாக இந்த கம்பு கிழங்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படியே அந்த மண்ணெல்லாம் அப்படியே ஈரத்தன்மையோடு இருக்கும். அதுவுமே அந்த கிழங்கு பார்த்திங்கன்னா நல்ல இளம் கிழங்காக இருக்கும். அப்படியே பச்சையாக சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். எனக்கு மேக்ஸிமம் இந்த கிழங்கை வேக வச்சு சாப்பிட்றதை விட பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கிழங்கு ஐட்டம்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறதை விட மீன் மார்க்கெட்டில் வாங்கினோன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா அப்பப்போ அவங்க வந்து விற்றுட்டு போயிடுவாங்க. மீன் வாங்க வர்றவங்க கண்டிப்பாக இந்த கிழங்கு வாங்காமல் போகவே மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர் கன்னியாகுமரிலையும் அப்படி தான், அதே மாதிரி தான் இங்கே கேரளாலையும் இந்த கம்பு கிழங்குக்கு வந்து பயங்கர டிமாண்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு கிழங்கோட தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா 2-3 வாட்டி வாஷ் பண்ணணும். ஏன்னா கிழங்குக்கு வெளியில் நிறைய மண் இருக்கும். க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வாழைக்காய் சீவுறதுக்கு வச்சுருப்போம்ல, அதில் வந்து சீவி எடுத்துருக்கலாம். இது வந்து நல்லா இளம் கிழங்குறதுனால சீவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இந்த சீவுறதுக்கு இந்த கிரேட்டரை வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இதுக்காக தான் புதுசாக ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இதுக்கு முன்னாடி பழைய கிரேட்டர் ஒன்று இருந்துச்சு, ஆனால் அது வந்து சீவுறதுக்கு ஷார்ப்பாகவே இல்லை. ஆனால் இது வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்குது. என்ன தான் சிப்ஸ் ரெடி பண்ணும்போது சில டைமில் நான் கத்தி வச்சு கட் பண்ணாலும் இந்த கிரேட்டரில் நம்ம சீவுறது வந்து நல்லா மெல்லிசாக இருந்தது. அந்த ஸ்லைஸ் எல்லாமே அந்த கிழங்கு எல்லாத்தையும் சீவி எடுத்து வச்சுட்டு அப்படியே சைடில் மசால் கடலைக்கு நம்ம மசால் ரெடி பண்ணிடலாம். 1 கிலோ பேக்கெட் வாங்கியிருந்தேன். அதில் வந்து 1/2 கிலோ பச்சை வேர்க்கடலை, அது கூடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 3 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் கடலை மாவுக்கு 2 ஸ்பூன் அரிசி மாவு, அதுக்கப்புறமா தேவையான உப்பு, காரத்துக்கு கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்துட்டு கலருக்கு நம்ம வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இதெல்லாம் ஆட் பண்ண உடனே நம்ம தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஃபஸ்ட்டு அந்த மாவெல்லாம் நல்லா எல்லா கடலையும் படுற மாதிரி அப்படி ட்ரையாகவே நம்ம ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து அந்த மாவெல்லாம் அந்த கடலையோட ஒன்றா சேர்த்து பிசைஞ்சு எடுக்கணும். மெயினாக இந்த மசால் கடலைக்கு நம்ம மசாலா அந்த ரெடி பண்ணும்போது என்ன நோட் பண்ணணும்னா தண்ணி மட்டும் அதிகமாகிடக்கூடாது. அப்படி தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா என்ன ஆகும்னா எல்லா கடலையும் அப்படி ஒன்றா அந்த மாவோட ஒட்டி வரும். அப்படி உதிரி உதிரியாக நம்மளால் வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுக்க முடியாது. மிச்சம் இருந்த வேர்க்கடலையே நம்ம ஏர் ஃப்ரையரில் ஒரு 10 நிமிஷம் 180 டிகிரி செல்சியஸில் நம்ம வச்சோம் அப்படின்னா அதுவுமே நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துடும். கை வலிக்க நம்ம ரோஸ்ட் பண்ண வேண்டாம். ஏர் ஃப்ரையர் வந்து நிஜமாவே நிறைய வகையில் எனக்கு வந்து இப்போ ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்குது. நார்மலாக இந்த மாதிரி ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கக்கூடிய snacks ஐட்டம் கொஞ்ச நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இதுவே நம்ம கடலை எண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய்லாம் யூஸ் பண்ணோன்னா ஏற்கனவே அந்த எண்ணெய்க்குன்னு ஒரு ஸ்மெல் இருக்கும். நம்ம அதை மூடி வச்சு ஸ்டோர் பண்ணும்போது அது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த காம்பின ஸ்மெல் மாதிரி வரும். அதனால் வந்து நான் எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வைக்கிற snacks எல்லாத்துக்குமே சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு மசால் கடலையிலேருந்து வேலையை ஆரம்பித்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கடலையை போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ நம்ம கரெக்டான அந்த பக்குவத்தில் வந்து மாவு பரசி வச்சதுனால தான் கடலை வந்து அப்படி உதிரி உதிரியாக வருது. இதுக்கு முன்னாடி நானுமே 2-3 வாட்டி கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா அப்படி எல்லா கடலையும் ஒன்றோடு ஒன்றா ஒட்டிடும். ஆனால் இந்த வாட்டி சூப்பராக அந்த கடையில் வாங்குற மாதிரியே உதிரி உதிரியாக இருந்துச்சு. எனக்கெல்லாம் ஆரம்பத்தில் சமைக்கும்போது பல சொதப்பல்கள் நடக்கும். இப்போ வரைக்கும் சொதப்பல்கள் நடக்க தான் செய்யும். ஆனால் நான் அதோட என்னோட எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து ஸ்டாப் பண்ண மாட்டேன். அடுத்தடுத்து அதை ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அது வந்து நமக்கு அழகாக செய்கிறதுக்கு வந்துடும். அந்த மாதிரி தான் இந்த மசால் கடலை ஆரம்பத்துலலாம் பயங்கர சொதப்பல் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ வந்து ஓரளவுக்கு சூப்பராக பண்ணிவிடுவேன். மசால் கடலை கூட ஓரளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். ஆனால் இந்த கிழங்கு சீவல் பொரிச்சு எடுக்கிறதுக்குள்ளே டைம் கொஞ்சம் அதிகமாகவே இழுத்துடுச்சு. இதனால தான் நிறைய பேர் நம்ம வந்து கடையிலேயே அதை வந்து போய் வாங்குறோம், எதுக்கு போட்டு வீட்டில் செஞ்சுட்டுன்னு சொல்லிட்டு. என்னதான் நம்ம கடையில் போய் காசு கொடுத்து ஈஸியாக வாங்கினாலும் வீட்டில் செய்கிற மாதிரி ஃப்ரெஷ்ஷான எண்ணெயில் போட்டு கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. கடைகளெல்லாம் ஒரு வாரம் மேக்ஸிமம் 4-5 நாள் ஒரே எண்ணெயை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ரீசெண்டாக கூட யூடியூப்லேயா இருக்கட்டும் எதுலனாலும் வீடியோ இந்த ஃபுட் இன்ஸ்பெக்ஷனில் வந்து வீடியோ ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாவே பயமாக இருக்குது. பெரிய பெரிய கடை இங்கே எல்லாமே கரெக்டாக இருக்கும், பெர்ஃபெக்டாக தான் பண்ணுவாங்கன்னு நினச்சி அங்கே போனாலும் அங்கேயும் 1000 கலப்படங்கள் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தான் நிஜமாவே கொஞ்சம் பயமாக இருக்குது. இதுலேயும் இன்னும் ஒரு சிலர்லாம் தினமும் வெளியில் சாப்பிட்ற மாதிரியான சுச்சுவேஷன் தான் இருக்கும். அவங்களும் சொல்லி தப்பு இல்லை. இதில் மாற வேண்டியது கொஞ்சம் இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரி தான். முடிஞ்ச அளவு நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி சமைப்பீங்களோ அதே மாதிரி க்ளீனாக நீட்டாக சமைச்சு கொடுத்தாலே போதும். அவ்வளோதான், கிழங்கு எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. கடைசியாக தான் உப்பு மிளகாய்த்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கணும். ஏர் ஃப்ரையரில் வச்சுருந்த நிலக்கடலையும் நல்லா ஈவனாக ரோஸ்ட்டாக இருந்துச்சு. முக்கியமாக எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. இந்த மாதிரி நிலக்கடலையை வந்து நான் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அதோட தொலி எல்லாமே எடுத்துருவேன். ஏன்னா அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா சாப்பிடும்போது எப்படியும் குட்டீஸாக இருக்கட்டும் என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாருமே அந்த தொலியை இருக்கிற இடத்துல பிச்சு பிச்சு போட்டுட்டு இருப்பாங்க. அது ஒவ்வொரு நேரமும் நம்ம போய் க்ளீன் பண்ணிட்டு இருக்கணும். இப்படி தொலியெல்லாம் எடுத்து வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோம்னா சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏர் ஃப்ரையரில் இந்த கிழங்கு சிப்ஸ் வந்து எப்படி வருதுன்னு சொல்லி ட்ரை பண்ணுறதுக்காக எண்ணெயே இல்லாமல் தான் கொஞ்சம் வச்சு ஃப்ரை பண்ணேன் ஒரு 5 நிமிஷத்துக்கு.
இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னா நம்ம வெயிலில் காய வச்சா எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. மேபி கொஞ்சம் எண்ணெயை வந்து மேலே ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் வந்து அப்படி ட்ரை பண்ணி பார்க்கணும். நம்ம ஏர் ஃப்ரையரோட ரிவ்யூ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ வரைக்கும் அதோட வேலையை கரெக்டாக செஞ்சிட்ருக்கு. நிறைய டிஷ்ஷஸ் வந்து எண்ணெயே இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக நம்மளால் வந்து அதில் குக் பண்ணி சாப்பிட முடியுது. இன்னும் ஒரு சில ஐட்டமுக்குலாம் மட்டும் கொஞ்சம் ஒரு ட்ராப் இல்லைன்னா 2 ட்ராப் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ஃப்ரை பண்ணோன்னா டேஸ்ட் நல்லாவே இருக்குது. இப்போ கடைசியாக நம்மளோட அரிசி மாவு பலகாரம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலேயே இந்த பச்சரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. அதை நல்லா ஒரு 10 நிமிஷம் வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். உங்களுக்கு மாவு ஒரு வேளை மிக்சியில் நல்லா அரைப்பாடல அப்படின்னா ஒரு வாட்டி நல்லா அதை வந்து அரிப்பில் அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா மறுபடியும் அந்த குருணை அரிசியை இன்னொரு வாட்டி கூட மிக்சியில் நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவு கூட 2 பழுத்த வாழைப்பழம் இதில் லைட்டாக தண்ணி ஊற்றி அதையுமே அரைச்சி சேர்த்துக்கிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இனிப்புக்கு நம்ம வந்து இதில் சர்க்கரை தான் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு வேணும்னா கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். இங்கே கருப்பட்டி வந்து ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது, அதனால தான் நான் சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். 2 கப் அரிசி எடுத்திருந்தோம் அப்படின்னா அதே 2 கப் அளவு வந்து நம்ம இனிப்புக்காக சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த arisi maavu appam அந்த காலத்தில் எல்லாத்தோட ஃபேவரட் snacks ஆக இருந்தது தான். இப்போ நிறைய கோதுமை மாவு, மைதா மாவுலாம் வச்சு அப்பம், போண்டா எல்லாமே வந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக அந்த பச்சரிசியை இடித்து அதில் செய்யக்கூடிய அப்பத்துக்கு வந்து ஒரு தனி டேஸ்ட்டு தான். அதுவும் நம்ம பழம்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா சாஃப்டாகவும் ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். சர்க்கரை பாகு காய்க்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே நான் ஒரு 2-3 ஏலக்காவையும் சேர்த்துட்டேன். அப்போ அந்த ஃப்ளேவர் வந்து அந்த சர்க்கரையிலே இறங்கிரும். இப்போது இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நம்ம மாவை அப்படியே கரண்டியில் எடுத்து ஊற்றும் போது ஈவனாக வரணும், அப்படியே தண்ணியாக இருக்கக்கூடாது. இது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் அதை அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு மாவு கொஞ்சம் இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மிச்சம் இருக்கிற சர்க்கரை பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மாவை வந்து ஒரு கரெக்டான பதத்துக்கு நம்ம கொண்டு வந்துடணும். இப்போது இதுக்கு இன்னும் டேஸ்ட் கொடுக்கறதுக்கு நம்ம வந்து தேங்காவை குட்டி குட்டிஸாக கட் பண்ணிவிட்டு நெய்யில் ஃப்ரை பண்ணி சேர்க்க போகிறோம். நிறைய பேர் ரீசெண்டாக என்னோட மினி vlogல இந்த தேங்காய் துருவல் பார்த்து லிங்க் கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி லிங்க் எதுவுமே கமெண்ட் செக்ஷனில் வந்து ஓப்பன் ஆகாது. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்காக அந்த லிங்கை வந்து கொடுக்குறேன். ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற தேங்காவை நம்ம வந்து மாவு கூட சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம கடலை சிப்ஸ் எல்லாம் பொரிச்ச எண்ணெயை மாற்றி வச்சுட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷான எண்ணெயில் தான் வந்து அப்பத்தை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து பொரிச்சு எடுக்கணும். ஒவ்வொரு கரண்டியாக விட்டு தான் பொரிச்சு எடுக்கணும். ஃபஸ்ட்டு அந்த கரண்டி மாவு ஊற்றுனதும் கீழேருந்து அப்படியே மேலே அப்படியே பொஃப்னு வரும். அதுக்கப்புறமா மாற்றி போட்டுட்டு எடுத்து வச்சிடணும். இந்த அப்பம் வந்து செம்ம சாஃப்டாக வந்துருந்துச்சு. எனக்கு இந்த அப்பம் பலகாரம் எல்லாம் சுடும்போது எப்போவுமே ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து ஞாபகம் வரும். நம்ம இந்த கோவிலில் இல்லை வீட்லேயே சாமி கும்பிடும்போது இந்த பலகாரம்லாம் செய்வாங்க. அப்போ யார் வந்து பலகாரம் சுடும்போது கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப் வருதோ அவங்க தான் கரெக்டாக விரதம்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையை சொல்லுவாங்க.
எனக்கு ஒரு வாட்டி என்னோட மாமியார் வீட்டில் அந்த பலகாரம் செய்யும்போது அந்த ஷேப் வந்து கரெக்டாகவே வரல. அப்போ எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இன்சல்ட்டாக போச்சு. அதுலேருந்து இந்த பலகாரம்னா கொஞ்ச நாளைக்கு நான் ட்ரை பண்ணி பார்க்கவே இல்லை, ஒரு பயம் மாதிரி ஆயிடுச்சு. அதுலேருந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனில் பலகாரம் சுடுறதை பார்த்தாலே அந்த பக்கமே நான் போக மாட்டேன். ஆனால் வீட்டில் வந்து நான் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருந்தேன். ஆரம்பத்தில் வீட்லேயுமே அந்த ஷேப் வந்து ஒழுங்காக வரல. அதுக்கப்புறமா சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து கரெக்டாக வரும். அதில் ரகசியம்லாம் ஒன்றுமே இல்லைங்க, நம்ம மாவு மிக்ஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. ஒன்று மாவு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா நமக்கு ஷேப் வராது, ரொம்ப இலக்கமாக இருந்துச்சுனாலும் ஷேப் வந்து கரெக்டாக வராது. ஸோ அந்த மாவு மிக்ஸ் பண்ணுறதுல தான் அந்த விஷயமே இருக்குது. இந்த மாதிரி நம்பிக்கைகள்லாம் உங்கள் ஊர் சைடில் இருக்குதா? நீங்களும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிடுங்க. அவ்வளோதான், இந்த வாரத்துக்கான snacks ஐ நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை வச்சு இந்த வாரத்தை ஃபுல்லாலாம் ஓட்டிட முடியாது. அப்பப்போ டிஃப்ரெண்ட்டாகவும் ஏதாச்சும் குட்டீஸ்க்கு நம்ம செஞ்சு கொடுப்போம். இது வந்து எதுக்காகனா என்னைக்காச்சும் நம்மளால் செய்ய முடியாதுங்க பட்சத்தில் இதை வந்து குட்டீஸ் எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ that நம்ம வெளியில் வாங்காமல் கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு போயிடலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வாரத்துக்கு தேவையான snacks அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ரெடி பண்ணி வச்சிருக்கிறது. இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறத பார்த்து அடுத்தடுத்த வாரம் வந்து டிஃப்ரெண்ட்டான snacks வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வைக்கணும். வேலையை ஆரம்பிக்கும் போது ஈஸியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா டைம் வந்து இழுத்துட்டே இருந்துச்சு. இந்த மாதிரி செஞ்செல்லாம் வைக்கணும்னா கண்டிப்பாக ஒரு பாதி நாள் நமக்கு வந்து ஒதுக்குற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா நைட் உட்காந்து தான் குட்டீஸ் கூட சேர்ந்து அவங்கள ரிவைஸ் பண்ண வச்சுட்டு நானுமே என்னோட கோர்ஸ்க்காக கொஞ்சம் ஹோம்ஒர்க்லாம் கொடுத்துருந்தாங்க, அதை தான் பண்ணிட்டு இருந்தேன். வாரத்தில் 2 நாள் கிளாஸ் போயிட்டுருக்கோம். அதுலேயே வந்து ஸ்டிச்சிங், அதுக்கப்புறமா எம்ப்ராய்டரி, ஃபேப்ரிக் பெயிண்டிங்னு சொல்லிட்டு அந்த சிலபஸ் எல்லாமே மாற்றி மாற்றி கவர் பண்ணுவாங்க. இப்போ ஒரு 2 நாளாக வந்து எம்ப்ராய்டரி தான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அது செய்கிறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்த மாதிரி தான் இருக்குது. அவ்வளோதான், நம்ம வீடியோட எண்டிங்க்கு வந்துட்டோம். அடுத்த வாரம் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லாங் வீடியோவில் மீட் பண்ணுவோம். எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம். Take care, bye.